கோவை டிரினிட்டி கண் மருத்துவமனையில்காண்டுரா லாசிக் கண் சிகிச்சை கருவி அறிமுகம். 2024. ஆன்மாவின் ஜன்னல், உடலின் பொன் நகையாக இருப்பவை கண்கள். கண் பார்வையற்ற ஒருவருக்கு உலகமே இருண்டு விடுகின்றது. டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனை மற்றும் கண் மருத்துவ சேவையில் ஒரு தனிப்பட்ட அர்ப்பணிப்பை கொண்ட புகழ் வாய்ந்ததாக திகழ்ந்து வருகின்றது. கண் நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்பதை மையமாக கொண்டு செயல்பட்டு வருகின்றது. திறமை வாய்ந்த கண் சிகிச்சை நிபுணர்கள், அதிநவீன தொழில்நுட்பம் வாய்ந்த கருவிகள், அதிநவீன சிகிச்சைகள் மற்றும் அறுவை சிகிச்சை முறைகளை பின்பற்றி வருகின்றது. கேரளாவைச் சேர்ந்த இந்த மருத்துவமனை சமீபத்தில் கோவையில் அடியெடுத்து வைத்தது. இங்கு கண்டுரா லேசிக் கருவியை அறிமுகம் செய்து அடுத்த நிலைக்கு உயர தயாராகி உள்ளது. லாசிக் பார்வை சரி செய்வதில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தி உள்ளது. காண்டுரா லாசிக் கண்ணாடி அணியாமல் இருக்க பார்வை குறைபாட்டை சரி செய்வதோடு மட்டுமின்றி கண்விழித்திரையில் உள்ள குறைபாட்டினையும் சரி செய்கின்றது. ஸ்மைல் மற்றும் லாசிக் கருவிகளால் அளிக்கப்படும் சிகிச்சைக்கும் மேலாக சிறப்பான பார்வையை தருகின்றது. கண் விழித்திரையின் பரப்பளவை முப்பரிமாணத்தில் எடுத்து காட்டுகின்றது. இந்த சிகிச்சை பெற்றவர்களில் 65% நோயாளிகள் 6/6, 20/20 ஏற்றுக்கொள்ளப்பட்ட சாதாரண பார்வையை விட நல்ல பார்வையை பெற்றுள்ளனர். மிகவும் துல்லியமான பார்வை கிடைப்பதோடு லாசிக் சிகிச்சையுடன் தொடர்புடைய வெளிச்ச உணர்வு, இரவு நேரத்தில் வாகனம் ஓட்டுவதில் சிரமம், கண் கூச்சம், ஒளிச்சிதறல் மற்றும் வண்ண வளையங்கள் தோன்றுதல் போன்றவை இந்த சிகிச்சையில் குறைகின்றன. காண்ட்ரா லாசிக் லேசர் உதவியுடன் பார்வை குறைபாட்டினை சரி செய்யக்கூடியது. விழித்திரையை துல்லியமாக அளவீடு செய்ய நீர்முனை வழிகாட்டுதலை மேற்கொள்கின்றது. பார்வையை தேவையான அளவிற்கு தனிப்பட்ட வகையில் சரி செய்கின்றது. அமெரிக்காவின் உணவு பாதுகாப்பு அமைப்பான FDA மற்றும் ஐரோப்பிய அமைப்பான CE போன்றவைகளின் கடுமையான நிர்ணயத்தையும் அங்கீகாரத்தையும் இந்த சிகிச்சை முறை கொண்டுள்ளது. துவக்க விழா சலுகையாக 25% வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் என மருத்துவமனை நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இந்த அமைப்புகள் இரண்டு காண்டுரா விஷன் பாதுகாப்பான அறுவை சிகிச்சை என அங்கீகாரம் அளித்துள்ளது. அறிமுக விழாவில் தலைமை விருந்தினராக கோவை தி ஹிந்து விளம்பரம் மற்றும் விற்பனை பிரிவின் பொது மேலாளர் ஆர். சிவகுமார் பங்கேற்றார். டிரினிட்டி சிறப்பு கண் மருத்துவமனையின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் திரு சுனில், மருத்துவ இயக்குனர் டாக்டர் முகமது சவாஜ், இணை இயக்குனர் பிரவீன் தனபால், மருத்துவ செயல் இயக்குனர் டாக்டர் மதுசூதனன், முதுநிலை ஆலோசகர் டாக்டர் மும்தாஜ், டாக்டர் அனுபிரீத்தி ஜெயின், தலைமை செயல் அதிகாரி ஜாஸ்மின், அபக் மீடியா நிர்வாக இயக்குனர் பாலகிருஷ்ணன் சண்முகம், டிரினிட்டி ஹெல்த் குழுமத்தின் தலைமைச் செயல் அதிகாரி ஜான்சன் விஜய் மாத்யூ உள்ளிட்ட பங்கேற்றனர்.
Okay. Very good morning to all of you. I welcome you all for the launch of this Contoura machine. இது வந்து பார்த்தீங்கன்னா லேசிக் மஷின் இருக்கும். அதில் இது வந்து மோஸ்ட் அட்வான்ஸ்டு ப்ரொசீஜரோட மஷின். ஸோ நார்மலி நாங்கள் வந்து லேசிக் பண்ணணும்னா அதில் ஸ்பெக்டக்கல் பவர் மட்டும் கரெக்ட் பண்ண முடியும். பட் இந்த மஷினில் வந்து கார்னியாலே எனி இர்ரெகுலாரிட்டிஸ் இருந்தால் அது எல்லாமே கூட கரெக்ட் பண்ணலாம். So all in